மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஹார்மோன் எது? உங்களுடைய காதலிலும் உங்களுடைய காமத்திலும் அந்த ஹார்மோன் உங்களை எப்பொழுதுமே சந்தோஷப்படுத்தக்கூடிய ஒரு ஹார்மோன். அந்த ஹார்மோன் இப்போ சுரப்பதில்லை, அதோட பெயர் தெரியவில்லை என்றாலும் சமீபத்தில் நம்ம ஃப்ளைட்டில் ஒரு நண்பர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது ஒரு ஐடி இன்ஜினியர் கிட்டத்தட்ட வந்து சாஃப்ட்வேர் வேர்ல்டு வைடு வந்து பார்த்தீங்கன்னா உலக ஞானத்தை எல்லாம் படைத்து கொடுத்திருக்கின்றார். நம்ம யதார்த்தமாக சார் நம்ம வந்து இந்த தாம்பத்தியத்தில் வந்து பார்க்கும்போது ஆக்சிடாக்சின், மெலோட்டோனியன், செரோட்டோனியன், டோபமைன், எண்டோஃபின்கள்லாம் சுரக்கணும் சார். இதெல்லாம் சுரந்தால் ஒரு மனிதன் ஆரோக்கியமாக நூறு ஆண்டுகள் வாழ முடியும். மனிதன் வந்து இதுக்கு வந்து உத்தர நாடி, அமிர்த நாடி, ஆனந்த நாடி, வஜ்ர நாடியெல்லாம் சொல்லணும். நாடிகளை பற்றி கூட புரிஞ்சு கொள்ளணும்னா பரவாயில்ல. இந்த நான் சொன்ன அந்த சுரப்பிகள், நான் சொன்ன அந்த கெமிக்கல்ஸ் எல்லாம் ஒரு மனிதனுக்கு சுரக்கணும்னா சார் இது எந்த கடையில் வாங்குறேன் சார், எதுவும் மாத்திரை வடிவில் கிடைக்குமா அப்படின்னு கேட்குறேன். எனக்கு தூக்குவாரி போட்டுச்சு. உலகத்தை பற்றியே ஒரு இருபத்தேழு இருபத்தெட்டு வயசு முப்பது வயசுக்குள்ள உலகத்தை பற்றிய அறிவு, ஷேர் மார்க்கெட்ஸை பற்றி அறிவு, ஐடி ஃபீல்டை பற்றி அறிவு இருக்கிற ஒரு பையன் வந்து திருமண வாழ்க்கைக்குள்ள நுழைய போகிறான். ஆனால் அவனுக்கு தன்னுடைய இன்பத்தில் சுரக்கக்கூடிய சுரப்பிகளோட பெயர் தெரியவில்லை. நம்மளை ஆனந்தமாக வச்சுக்கிட்டு இருக்க காதல் வைரஸ் என்ன, காதல் ஹார்மோன் என்ன அப்படிங்கிறது கூட தெரியல. பேர் தெரியலனாலும் பரவாயில்ல, தாம்பத்தியத்தை பற்றிய ஒரு புரிதல் அப்படிங்கிறது இல்லாமல் போயிடுச்சு. சொல்லிக் கொடுப்பது மன்மதக்கலை இல்லை, சொல்லிக் கொடுப்பது மன்மத, சொல்லித் தெரிவது மன்மதக்கலை இல்லை, சொல்லித் தருவது மன்மதக்கலை இல்லை என்று இன்றைய காலத்து இளைஞர்களுக்கு உண்மையிலேயே மன்மதக்கலை என்றால் என்னவென்றே தெரியவில்லை. இவங்களுக்கு ஐடியிலையும் சாஃப்ட்வேர்லையும் இன்னைக்கு வந்து ஏஐ தொழில்நுட்பத்திலும் இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த காமசூத்திரத்தில் சொல்லப்பட்ட அறிவுகளோ இல்லை கா கா மறைத்து வைக்கப்பட்ட அந்த நம்முடைய கா காமத்துப்பாலில் சொல்லப்பட்ட ரகசியங்களோ இல்லை வந்து இல்லை திருமூல திருமந்திரத்தில் சொல்லப்பட்ட ரகசியங்களோ என்று சொல்வதற்கு ஆட்கள் இல்லை நண்பர்களே. ஆகவே வேர்ல்டு வைடு நீங்கள் சுற்றி வந்தாலும் இன்னைக்கு வந்து உங்களுக்கு நீங்கள் தமிழர் என்பதில் பெருமை கொள்ளலாம். நார்த் இந்தியன்ஸ் எல்லாம் கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபது வருஷம் பின்னோக்கி இருக்காங்க. அவங்க பத்து வருஷத்துக்கு முன்னாடி இப்போ சொல்லிக்கிட்டு இருக்க.